அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில். நாம் இன்று சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் திரு சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வேள்பாரி நாவலின் பத்தாவது பிரிவிற்குள் செல்கிறோம். சென்ற பிரிவிலே நாம் கேட்டது எவ்வியூர் அதிர அதிர ஆடிய மதங்கனின் ஆட்டம். அந்த ஆட்டத்திற்கு பரிசாக அவன் கேட்ட பரிசில் கொல்லிக்காட்டு விதைகள். குலநாகினியினுடைய வாக்கையும் மீறி அந்த கொல்லிக்காட்டு விதைகளை பரிசிலாக கொடுக்கிறான் பாரி. மதங்கனுக்கு என்ன நிகழ்ந்தது? கொல்லிக்காட்டு விதைகள் பாரியினுடைய பறம்பு நாட்டிற்கு நன்மையை கொண்டு சேர்க்குமா அல்லது தீமையை விளைவிக்குமா? என்ன நடந்தது? கோளூர் சாத்தனின் வருகை எதற்காக? அவனுக்கு என்ன நேர்ந்தது? அதை தான் இந்த பிரிவிலே நாம் கேட்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பிரிவு பத்து. யவனர்களோட சொலாண்டியா கப்பல் வழக்கம் போல அரபு துறைமுகங்களில் தங்காம ஓசிலிஸ் வழியாக சிந்து நதியின் முகத்வாரத்தில் இருக்கக்கூடிய பாப்ரிகோன் துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தது. கப்பலினுடைய மாலுமி எபிரஸ் நீண்ட காலமாக கடல் அனுபவம் பெற்றவன். கடல் காற்றின் குறிப்பு அறிந்து கப்பலை செலுத்துவதில் மிகவும் கை தேர்ந்தவன். அதனால தான் மிகப்பெரிய கப்பலான சொலாண்டியாவின் பயணம் இவன் வசமே பல ஆண்டுகளாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கப்பலினுடைய பாதுகாப்பு தளபதி திரேஷியன் தனி ஒருவனே கப்பலை நகர்த்தி விடுவது போன்ற உடல் அமைப்பு கொண்டவன். கடற்கொள்ளையர்களிடம் இருந்து தற்காத்து சொலாண்டியாவின் பயணம் தொடர்ந்து வெற்றிகரமாக அமைய இவனே முதல் காரணம். இவனது படை வீரர்களும் அளவற்ற திறமை கொண்டவங்க தான். பாப்ரிகோன் துறைமுகம் சரக்கு வணிகத்தில் முதன்மையானது என சொல்ல முடியாது. ஆனாலும் கப்பல்கள் பல நாட்கள் இங்கு தங்கி செல்வது வழக்கம். காரணம், இந்த நிலப்பரப்பினுடைய தனித்த அடையாளமாக விளங்கக்கூடிய யவன இந்திய வம்ச கலப்பால் உருவான அழகிகள். ஒரு சாயலில் யவன தேவதைகளாகவும் மறு சாயலில் இந்திய பதுமைகளாகவும் காட்சி தருபவர்கள். அவர்களுடைய படுக்கையை விட்டு கப்பல் மாலுமிகள் அவ்வளவு எளிதாக விலகுவது இல்லை. நீலம் பூத்த கண்களும் செழித்த கொங்கைகளையும் ஒரு சேர பார்க்கும் எந்த ஆணும் அணைத்த கையை பிரித்து எடுக்க மாட்டான். வேறு வழியே இல்லாமல்தான் எபிரஸ் வெளியேறி கப்பலுக்கு வந்து சேர்வான். ஆனால் திரேஷியன் வந்து சேர அதன்பின் ஒரு வாரம் கூட ஆகலாம். உடலே ஒரு மர்ம குகை போல் இருக்கிறது எபிரஸ். வெளிர் மஞ்சள் நிறம் கொண்ட யவன அழகிக்குள் நுழைந்து கரு மஞ்சள் நிறம் கொண்ட இந்திய பதுமையின் வழியாக கரை சேர்ந்தேன் என சொல்லியபடி கப்பலுக்கு வருவான் அவன். அவனை கோபம் கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த பயணத்தின் மிக ஆபத்தான பகுதி இனிமேல் தான் இருக்கிறது.
கட்ச் வளைகுடா ஆழமற்றது மட்டுமல்ல, கூர்மையான பாறைகள் நிரம்பியதும் கூட. எந்த நேரத்திலும் கப்பலினுடைய அடிப்பாகம் நொறுங்கும் ஆபத்து இங்கே இருக்கு. மிக கவனமாக அதை கடந்து சுபாகரா வந்து சேர வேண்டும். கரையை ஒட்டி பயணிக்கும் இந்த போக்குவரத்து தான் துருவங்களை கடந்த வணிகத்துக்கு அச்சாணியாக இருக்கிறது. ஆனால் அவற்றின் மிக ஆபத்தான பகுதிகளான மேலிமேடுவும் மங்களகிரியும் அடுத்தடுத்து உள்ளன. இதை கடற்கொள்ளையர்களின் நாடாக யவனர்கள் குறித்து வச்சிருக்காங்க. இதை கடப்பதுதான் மொத்த பயணத்திலும் மிக கடினம். இதை வெற்றிகரமாக கடந்துவிட்டால் அதன் பிறகு தீண்டீசுக்கு வந்துவிடலாம். யவனர்கள் தொண்டியைத்தான் தீண்டிஸ் என அழைத்தார்கள். அவர்கள் இந்த நிலப்பரப்புக்கு சம்பு தீவு அல்லது நாவலம் தீவு என பெயரிட்டிருந்தார்கள். நாவல் மரங்கள் அதிகம் இருப்பதால் தான் இந்த பெயர். இந்த நிலப்பரப்பு நாற்சதுர வடிவத்தில் உள்ளது என்றும் இதில் அறுபத்தைந்து ஆறுகளும் நூற்று பதினெட்டு நாடுகளும் உள்ளன எனவும் அவர்கள் குறிப்பு எடுத்து வைத்திருந்தனர். இந்த நார் சதுரத்தின் ஒரு முனை திரும்பும் இடம்தான் தொண்டி. இங்கு வந்துவிட்டால் அதன் பிறகு மிக பாதுகாப்பான பயணம் ஆரம்பமாகும். அது மட்டுமில்ல, இந்த நெடும் பயணத்தினுடைய முக்கிய வணிகமே இனிமேல் தான் இருக்கிறது. நார் சதுரத்தின் முதல் முனையான தொண்டியை விட்டு திரும்பும் கப்பல்கள் அடுத்து முசிறியை அடையும். அதன் பிறகு சற்று பயணித்து மறு திருப்பத்தில் குமரியை அடையும். அங்கிருந்து வைப்பூருக்கு செல்லும். பின்னர் புகார் வந்து சேரும். கப்பலின் பெரும்பாலான பொருட்கள் இறக்கி ஏற்றப்பட்டு கப்பல்கள் மீண்டும் யவனத்தை நோக்கி பயணத்தை தொடங்கும். சொலாண்டியா கப்பல் நற்பகலில் தொண்டி துறைமுகத்துக்குள் நுழைந்தது. பிரம்மாண்டமான கப்பலின் வருகை மிக தொலைவிலேயே கண்டறியப்பட்டுவிடும். பாய்மரத்தின் உப்பிய வயிற்றில் விலை மதிப்பற்ற வணிகத்தை சூழ் கொண்டு வரும் யவன தேவதையைப் போல சொலாண்டியா வந்து நிற்கும். கடல் காகங்களின் கரைச்சல் அலையின் இரைச்சலையும் மிஞ்சி கொண்டிருக்க எபிரஸ் நங்கூரத்தை இறக்க கட்டளையிட்டான். சேரர் குலம் இரு கொடி வழிகளாக பிரிந்து நாளாகிவிட்டது. முன்னவன் உதியன் பரம்பரை என அழைக்கப்பட்டான். வஞ்சியை தலைநகராக கொண்டு முசிறியை துறைமுக பட்டணமாக அமைத்து அவன் ஆட்சி நடத்தினான். அவனது நாடு குட்ட நாடு என அழைக்கப்பட்டது. பின்னவன் அந்துவன். அவன் மாந்தையை தலைநகராக கொண்டு தொண்டியை துறைமுக பட்டணமாக அமைத்து ஆட்சி நடத்தினான். அவனது நாடு குடநாடு என அழைக்கப்பட்டது. இருவரும் சேரனின் கொடி வழிக்கு உரிமை கொள்வர். உதியன் மரபில் இப்பொழுது குட்ட நாட்டை ஆட்சி செய்பவன் உதியஞ்சேரல். இவனது தம்பி கடுங்கோன் வாழியாதன். இவன் அரசதிகாரத்தில் விருப்பமற்றவன். அந்துவன் மரபில் இப்பொழுது குடநாட்டினை ஆட்சி செய்பவன் குடவர்கோ. அவனுக்கு உடன் பிறந்தோர் யாருமில்லை. கடற்கரை மாளிகையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தான் எப்பிரஸ். வழக்கம் போல பவள கற்களும் ரச கண்ணாடிகளும் மது புட்டிகளும் இறங்கிக் கொண்டிருந்தன. மாற்றாக அந்த துறைமுகத்திலிருந்து ஏற்றப்பட வேண்டிய பொருட்கள் மிளகும் உதிர வேங்கை மரத்தின் பட்டைகளும் தான். குடநாட்டில் மிளகு விளையும் பகுதி அளவில் சிறியதே. அதனால் அந்த கடற்கரையில் சில திரளிமர படகுகளே நின்றன.
உதிர வேங்கை பட்டை மிகுந்த மருத்துவ குணம் கொண்டது. அதை யவனர்கள் கண்டிப்பாக வாங்குவர். இரண்டு பொருட்களையும் சேர்த்தாலும் இங்கு நடக்கும் வணிகத்தின் மதிப்பு மிக குறைவுதான். எனவே வேகமாக சரக்கை இறக்கிவிட்டு செல்வதிலேயே மாலுமிகளும் உடன் வந்துள்ள வணிகர்களும் தீவிரமாக இருப்பர். ஏற்ற வேண்டிய பொருட்களை திரும்பி வரும்போதுதான் ஏற்றுவர். பொருட்கள் எல்லாம் இறக்கப்பட்டுவிட்ட செய்தி கிடைத்ததும் எப்பிரஸ் மாளிகையில் இருந்து புறப்பட தயாரானான். அப்போது மாளிகைக்கு வந்தான் குடநாட்டு அமைச்சன் கோளூர் சாத்தன். தளபதிக்குரிய உடலமைப்பு, அமைச்சனுக்குரிய அறிவு கூர்மை ஒருங்கே அமையப்பெற்றவன்தான் அவன். யவனத்துடனான குடநாட்டு வணிகத்தை முதல் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்புடன் இருப்பவனும் அவனே. அவனுடன் இரண்டு வணிகர்கள் வந்திருந்தனர். திரேஷியன் தனது கப்பலை நோக்கி வந்தான். அவன் வீரர்கள் தளபதிக்கு உரிய ஆயுத மரியாதையை செய்து அவனை கப்பலுக்குள் வரவேற்றார்கள். உள்ளே வந்த பிறகுதான் அவனுக்கு தெரிந்தது எப்பிரஸ் இன்னும் வரவில்லை என்பது. எப்போதும் எனக்கு முன்னமே வந்து விடுவானே, ஏன் தாமதம் என கேட்டான். யாருக்கும் தெரியவில்லை. குடநாட்டு அழகிகளால் காலதாமதம் ஏற்பட வாய்ப்பு இல்லையே என எண்ணியபடியே அவனது மாளிகையை நோக்கி திரேஷியன் நடந்து போனான். வீரர்கள் அணிவகுத்து சென்றனர். காவலாளி கதவை திறக்க மாளிகையின் உள்ளே நுழைந்தான் திரேஷியன். பெரும் வியப்பில் ஆழ்ந்து போய் எப்பிரஸ் அமர்ந்திருந்ததை கண்டான். அவனது எதிர் இருக்கையில் கோளூர் சாத்தனும் வணிகர்கள் இருவரும் உட்கார்ந்து இருந்தனர். நடுவில் இருந்த பலகையின் மேல் தங்கத்தாலான வட்ட தட்டில் கொல்லிக்காட்டு விதைகள் வைக்கப்பட்டிருந்தன. நாங்கள் புகார் சென்று திரும்புறதுக்குள்ள நீங்க இதையெல்லாம் சேர்த்து வையுங்கள், இதற்கு என்ன விலை கொடுக்கவும் நான் தயார் என்று அவர்களிடம் சொல்லிவிட்டு எழுந்தான் எப்பிரஸ். கப்பலை நோக்கி அவனும் திரேஷியனும் பேசிக்கொண்டே வந்தனர். எப்பிரஸ் சொன்னான், ஒருவேளை இந்த வணிகம் கைகூடினால் தொண்டி துறைமுகம் பிற மூன்று துறைமுகங்களையும் வணிகத்தில் விஞ்சிவிடும். அது மட்டுமல்ல, நாம் தான் யவனத்தின் மந்திர ஆற்றல் மிக்க மனிதர்களாக மாறுவோம். கடம்ப மரத்தில் இருக்கும் முருகனை வழிபட்டு திரும்பும் பாரியிடம் குடநாட்டு அமைச்சன் வந்திருக்கும் செய்தி சொல்லப்பட்டது. அவன் மாளிகையை நோக்கி சென்றான். அவனுடன் முடியனும் தேக்கனும் வந்தனர். சேர குலத்தின் அந்துவன் பரம்பரையின் மீது மட்டும் பரம்பு நாட்டுக்கு சிறு மதிப்பு உண்டு. அதனால்தான் அவர்களை அழைத்து வர ஒப்புதல் அளிக்கப்பட்டது. கபிலர் வந்ததால் எவ்வியூரே கொண்டாட்டத்தில் திளைத்து கொண்டிருந்த நேரம் அல்லவா அது. பாரியினுடைய மனம் பூத்து கனிந்திருந்தது. அறுபதாம் கோழி இன்னும் கிடைக்கவில்லை என்ற ஒரு கவலை மட்டும்தான் அவனுக்கு மனதின் ஓரத்தில் இருந்தது. அதுவும் எந்த நேரத்திலும் சரியாகிவிடக்கூடியதுதான். மாளிகைக்குள் நுழையும் பாரியினுடைய முக மலர்ச்சியை பார்த்த அமைச்சன் கோளூர் சாத்தன் அகமகிழ்வு கொண்டான். தான் வந்த வேலை நல்லபடியாக முடியும் என்ற நம்பிக்கை அவனுக்கு ஆழமானது. அவன் கொண்டு வந்த பரிசு பொருட்களை பாரி அமரும் இருக்கைக்கு முன்பாக பரப்பி வைத்திருந்தனர். யவனத்திலிருந்து வாங்கப்பட்ட ரசக்கண்ணாடி நடுவில் வைக்கப்பட்டிருந்தது. கண்ணாடியின் மேலே இரண்டு யவன அழகிகளுடைய உருவங்களை கொண்ட மர வேலைப்பாடுகள் இருந்தன. இருக்கையில் அமரும் பாரியின் முகத்தை அந்த கண்ணாடி அவனுக்கு காட்டுவது போல வைக்கப்பட்டிருந்தது.
அமைச்சன் ஆரம்பித்தான். பறம்பின் மாமன்னரை வணங்குகிறோம். குடநாட்டு வேந்தன் குடவர் கோவின் அன்பு பரிசை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று முன்னால் பரப்பி வைக்கப்பட்டிருந்தவற்றை பார்த்து சொன்னான். பாரியின் உதட்டோரம் தொடங்கிய மெல்லிய சிரிப்பு முழுமை கொள்ளாமல் வேகமாக முடிந்தது. வந்ததன் நோக்கம்? காணிக்கையை ஏற்பதை பற்றி எதுவும் சொல்லாமல் பாரி கேள்விக்குள் போனது சற்றே வியப்பை ஏற்படுத்தியது. அமைச்சன் சொன்னான், குடநாட்டு வேந்தர் வணிக பேச்சு ஒன்றுக்காக என்னை அனுப்பி வைத்தார். வணிகம் இயற்கைக்கு எதிரானதே, அதை ஏன் என்னிடம் பேச வந்தீர்கள்? அமைச்சன் எச்சில் விழுங்கினான். வணிகம்தானே ஒரு அரசினுடைய அச்சாணி. வணிகம் செழித்தால்தானே அரசு செழிக்கும். அரசு செழித்தால்தானே மக்கள் செழிப்பர். வணிகமே இல்லாததால் தான் நாங்கள் செழித்திருக்கிறோம் என்று சொன்ன பாரி சற்று இடைவெளி விட்டு சொன்னான். எந்த மன்னனின் காலடியிலும் பறம்பின் தட்டுகள் பணிந்து வைக்கப்பட்டதில்லை என்பதை அறிவீரா? அமைச்சன் அதிர்ச்சி அடைந்தான். பாரி தொடர்ந்தான். இயற்கை வழங்குகிறது, நாம் வாழ்கிறோம். இடையில் விற்கவும் வாங்கவும் நாம் யார்? கொள்ளாமலும் கொடுக்காமலும் எப்படி வாழ முடியும் மன்னா? பறம்பு நாட்டுக்கு தேவையான உப்பை உமணர்களிடமிருந்து நீங்களும் வாங்கத்தானே செய்கிறீர்கள்? எங்களுக்கு தேவையானதையும் அவர்களுக்கு தேவையானதையும் பரிமாறிக்கொள்கிறோம். பகிர்ந்து உண்பதும் பரிமாறி வாழ்வதும் இயற்கை நமக்கு கற்றுக் கொடுத்தவை. அதுதானே வணிகமும்? இல்லை, பரிமாற்றம் என்பது தேவை சார்ந்தது. வணிகம் என்பது ஆதாயம் சார்ந்தது. ஆதாயம் மனித தன்மையற்றது, மாண்புகளை சிதைப்பது, யவன அழகிகளை எனது காலடியில் வந்து பரப்ப உங்களை தயார் செய்வது, இதனினும் கீழ்மையடைய தூண்டுவது என சொன்ன பாரி சற்றே குரல் உயர்த்தி சொன்னான். நான் சொல்வது விளங்கவில்லையா? எனது காலடியில் யவன அழகிகளின் சிற்பத்தை பரப்புகிற உன் மன்னன் இதைவிட பெரிய ஆதாயத்துக்காக வேறொருவருடைய காலடியில் எவற்றையெல்லாம் பரப்புவான்? அமைச்சனின் நாடி நரம்புகள் ஒடுங்கின. நாட்டை ஆள்பவர்கள் நீங்கள், அமைச்சர்களாகிய நாங்கள் உங்களின் சொற்கேற்று பணியாற்றுபவர்கள். தற்காத்து பதில் சொன்னான் அமைச்சன். நாங்கள் ஆள்பவர்கள் அல்ல, ஆளப்படுகிறவர்கள். இயற்கைதான் எங்களை ஆள்கிறது. சற்று மௌனத்துக்கு பிறகு அமைச்சன் சொன்னான். உங்களையும் பறம்பு நாட்டையும் எந்த கணமும் அழிக்க துடித்து கொண்டிருக்கிறான் குட்ட நாட்டு அரசன் உதியஞ்சேரல். அவனே இப்போது யவன வணிகத்தில் உச்சத்தில் இருக்கிறான். அவனிடம் சேரும் ஒவ்வொரு செல்வமும் பறம்பு நாட்டுக்கு எதிரான போர் ஆயுதமே. வணிகத்தில் அவனை விஞ்ச குடநாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. நீங்கள் எங்களுக்கு உதவினால் எங்களால் அதை சாதிக்க முடியும். உதியஞ்சேரலை பின்னுக்கு தள்ள முடியும். நாங்கள் பறம்பின் நண்பர்கள், என்றும் உங்களுக்கு துணை நிற்போம். எங்களை நீங்கள் எதிர்க்க முடியாததால் நண்பர்கள் என சொல்லிக் கொள்வதை ஏற்க மாட்டோம். நட்பின் பொருள் மிக ஆழமானது. உதியஞ்சேரலை போல வணிகத்தில் நீங்களும் பெரிய செல்வம் ஈட்டுவீர்களானால் இவ்வளவு பணிவுடன் பேசுமாறு உங்கள் மன்னன் சொல்லி அனுப்ப மாட்டான். அப்படியென்றால் எங்களுக்கும் குட்டநாட்டு அரசுக்கும் வேறுபாடில்லை என்று சொல்கிறீர்களா?
உண்டு. உதியஞ்சேரலின் தந்தை என்னால் கொல்லப்பட்டவன். உங்கள் மன்னனின் தந்தை என்னால் வாழ அனுமதிக்கப்பட்டவன். அது மட்டுமே உங்கள் இருவரின் அணுகுமுறை வேறுபாட்டுக்கு காரணம். வேறு அடிப்படை காரணங்கள் இல்லை. புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டதை அமைச்சன் உணர்ந்தான். ஒன்று மட்டும் சொல்ல வேண்டும் என தோன்றுகிறது. சொல்ல அனுமதிப்பீர்களா? என்ன? உட்கார்ந்த கணத்தில் மூன்று முறை இந்த ரச கண்ணாடியை நீங்கள் பார்த்தீர்கள். உங்களை அறியாமலேயே உங்களின் கை மீசையை சரிபடுத்திக் கொண்டது. இந்த வேளையில் நீங்கள் தனித்து இருந்தால் அது உங்களை முன்னூறு முறை பார்க்க வைத்திருக்கும். உங்களின் தேவையாக அது மாறும். எது ஒன்றையும் தேவையானதாக மாற்றுவதுதான் வணிகம். வணிகத்திடம்தான் ஆசையின் திறவுகோல் உள்ளது. அதை வெல்லும் ஆற்றல் யாருக்கும் இல்லை. இதுவரை நீ எங்களை பார்த்தது இல்லை. இப்போது பார்த்து விட்டாய் அல்லவா? இதை வெல்லும் ஆற்றல் கொண்டவர்கள் இருக்கிறார்கள் என உலகுக்கு சொல். நீ போகலாம் என சொல்லிவிட்டு எழுந்தான் பாரி. பாரியோட வருகையை எதிர்பார்த்து அவன் குடும்பம் முழுவதும் காத்திருந்தது. மாளிகையினுடைய மூன்றாவது கதவு திறக்க அவன் உள்ளே நுழைந்தான். ஆவலோடு எதிர் நின்ற அங்கவை கேட்டாள், தந்தையே, ஏன் இவ்வளவு நேரம்? வணிகம் பேச குடநாட்டு மன்னன் ஆள் அனுப்பியிருந்தான். அருகிலிருந்த ஆதினி சற்றே பதற்றமாகி பாரியின் முகத்தை பார்த்தாள். அங்கவை அம்மாவின் கையை பற்றி கொண்டு சொன்னாள், கபிலர் வந்திருப்பதால் தந்தை கோபம் கொண்டிருக்க மாட்டார் இல்லையா தந்தையே? ஆம் மகளே, வணிகம் பேசி திரும்பும் ஒருவனுக்கு கைகால்கள் இருப்பதை பார்க்க எனக்கும் வியப்பாகத்தான் இருந்தது. என்ன வணிகம் பேச வந்தான்? அதை நான் கேட்கவில்லை மகளே. அதனால்தான் அவன் தப்பி போயிருக்கிறான். பாரி மாளிகையின் நடுவில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான். அவன் அருகில் வந்து அமர்ந்த இளையவள் சங்கவை தந்தையின் கையை தனது மடியில் மேல் வைத்து சேவல் இறகால் மெல்ல வருடினாள். பாரி கேட்டான், ஆவலோடு எதிர்பார்த்ததாக சொன்னீர்களே, எதற்காக? மூவருக்குமே பாரியின் கேள்வி வியப்பை ஏற்படுத்தியது. என்ன தந்தையே, வந்தவன் உங்களின் மனநிலையை கலைப்பதைப் போல் எதையும் கேட்டானா? அப்படி எதுவும் இல்லை மகளே. எங்களின் தந்தையை நாங்கள் அறிவோம், மறைக்க முயலாதீர்கள். இவ்வளவு தொலைவு மேல் ஏறி வந்து வணிகம் பேசுகிறான் என்றால் அவனது துணிவுக்கு காரணம் அவனுடைய வலிமையாக இருக்காது, அவன் பெற விளையக்கூடிய ஆதாயமாக இருக்கும் என தோன்றுகிறது. என்ன பொருளுக்காக வந்தான் என்பதையும் நான் கேட்டிருக்க வேண்டும். அதற்காக கவலை கொள்ளாதீர்கள். வந்தவர்களை திருப்பி அனுப்ப எல்லை வரை முடியனும் போயிருப்பான் அல்லவா? நிச்சயமாக அறிந்து வருவான் என்றாள் ஆதினி. சங்கவை பாரியின் கைகளை இறகால் வருடியபடியே இருந்தாள். என்ன மகளே, தந்தைக்கு வருடி கொடுக்கிறாய்? ஆம் தந்தையே, சேவல் இறகால் வருடினால் சுகமாக இருக்கும் அல்லவா, அதனால்தான். மயில் இறகுதான் வருடுவதற்கு ஏற்றது. ஆனால் இந்த இறகுதானே உங்களுக்கு பிடிக்கும் என சொன்னவள் தந்தையின் முகம் பார்த்து சொன்னாள், இது சேவலின் இறகு, ஆனால் கோழியினுடையது. அப்போதுதான் பாரிக்கு புரிந்தது. அறுபதாம் கோழி கிடைத்து விட்டதா என கத்தியபடி மகள்களை வாரி அணைத்தான் பாரி.
எல்லையை கடக்க சிறிது தொலைவே இருந்தது. கோளூர் சாத்தன் குழுவினருடன் முடியனும் பரம்பின் வீரர்கள் சிலரும் வந்து கொண்டிருந்தனர். முன்னால் செல்லும் முடியனின் இடுப்பின் ஒரு பக்கம் வாளும் மறுபக்கம் கொம்பும் தொங்கிக் கொண்டிருந்தன. அதை பார்த்தபடி வந்து கொண்டிருந்தான் கோளூர் சாத்தன். விரியீட்டி, கேடயம், சூரிவாள் என எவ்வளவோ ஆயுதங்களை உருவாக்கி பிற நாடுகள் முன்னேறிவிட்டன. இன்னும் இடுப்பில் கொம்பை கட்டிக்கொண்டு அலைகிற இந்த மலைவாழ் கூட்டத்துக்கு வணிகத்தின் பயனை எப்படி புரிய வைப்பது என்ற எண்ணம்தான் கோளூர் சாத்தனினுடைய மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. முன்னால் போய்க் கொண்டிருந்த முடியன் கேட்டான், எந்த பொருளுக்காக வணிகம் பேச வந்தீர்கள்? கோளூர் சாத்தனினுடைய முகம் மலரத் தொடங்கியது. தனக்குள் ஓடியது போலவே வணிகம் சார்ந்த எண்ணமே இவனுக்குள்ளும் ஓடியிருக்கிறது. அந்த ஆர்வத்தில் தான் கேட்கிறான். அதை ஊதி பெரிதாக்கி விடலாம், இன்றில்லாவிட்டாலும் நாளை நமக்கு உதவும் என எண்ணினான். உடன் வந்த வணிகனை பார்த்து கையசைத்தான். அதில் ஒருவன் தனது இடுப்பில் முடிச்சிட்டிருந்த கொல்லிக்காட்டு விதையை எடுத்து கொடுத்தான். அதை வாங்கிய முடியனின் கை நடுங்கியது. கண்கள் நம்ப மறுத்தது. அந்த விதையை கூர்ந்து பார்த்து கொண்டே இருந்தன. உயிரற்ற குரலில் கேட்டான், என்ன விலை கொடுத்திருந்தாலும் மதங்கன் இதை விற்றிருக்க மாட்டான். அவனை என்ன செய்தீர்கள்? கோளூர் சாத்தன் அசட்டு சிரிப்போடு கேட்டான், உனக்கு என்ன வேண்டும் கேள். அத்தி மதுவும் அறுபதாம் கோழியின் கறியும் கபிலருக்கு விருந்தாக்கப்பட்டன. அவருக்கு அரண்மனையிலேயே நடக்கக்கூடிய முதல் விருந்து. பாரியின் மனைவி ஆதினியும் மகள்கள் அங்கவையும் சங்கவையும் கபிலரை இன்றுதான் சந்திக்கின்றனர். இந்த நாளுக்காக தான் அவர்கள் தவியாய் தவித்திருந்தனர். அரண்மனையின் மேல்வட்ட அறையில் இரவெல்லாம் ஆட்டமும் கூத்துமாக இருந்தது. வேட்டூர் பழையனுக்கும் நீலனுக்கும் அறுபதாம் கோழியின் கறித்துண்டு ஆளுக்கொன்று கிடைத்தது. பாரிக்குத்தான் அதுவும் இல்லை. கபிலர் சொன்னார், உன்னோடு சேர்ந்து கள் அருந்தும் நாள்தான் வாழ்வின் திருநாள் என்று நீலன் சொன்னான். பெரும் குவளை நிறைய கள்ளினை ஊற்றி அதை நீலனுக்கு கொடுத்தபடி பாரி சொன்னான், உனக்கு கள் ஊற்றி கொடுக்கும் இந்த நாள்தான் என் வாழ்வின் திருநாள். நீலன் மெய் சிலிர்த்து நின்றான். தேக்கன் சொன்னார், கபிலருக்கு தோள் கொடுத்த பாரி உனக்கு தானடா கள் கொடுத்தான். எல்லோரும் சிரித்து மகிழ்ந்தனர். முடியன் ஏன் இன்னும் வரவில்லை என கேட்டான் பாரி. பறம்பு நாட்டின் வட எல்லையில் குடநாட்டுக்கு உள்நுழையும் இடத்தில் தோளில் இருந்து பொங்கும் குருதியை மறு கையால் பொத்தியவாறு கதறிக்கொண்டே ஓடினர் கோளூர் சாத்தனும் இரு வணிகர்களும். அங்கு இருந்த பனைமரத்தில் வெட்டப்பட்ட மூவரின் கைகளையும் தொங்கவிட்டு கொண்டிருந்தான் முடியன். வேள்பாரியினுடைய ஒவ்வொரு பிரிவும் பல புதுமைகளையும் சுவாரஸ்யங்களையும் உள்ளடக்கியதாய் படிக்க படிக்க விரிந்து கொண்டே செல்கிறது. வேள்பாரியில் இதுவரை சொன்ன பத்து பிரிவுகள் வேள்பாரி என்ற தலைப்பில் தனியாக பிளேலிஸ்டில் இருக்குது. அதை சொடுக்கி நீங்கள் கேட்கலாம். வேள்பாரி கதையை தொடர்ந்து கேட்பதற்கு Ippadiku Vanavillal வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் காணொளி போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பின்னூட்டத்தில் உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள்.